நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கோயில் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற சந்தனமாரியம்மன் கோயில். எங்கள் ஊர் சந்தனமாரியம்மன் கோயிலில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது வியாழக்கிழமை வந்து சுமங்கலி பூஜை, அதுக்கப்புறமா கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், இந்த மாதிரி நிறைய ஹோமங்கள்லாம் வளர்த்து பூஜை பண்ணாங்க. அந்த பூஜையில் வந்து ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு கும்பம் அப்படிங்கிற மாதிரி அந்த கும்பத்தையும் வச்சு பூஜை பண்ணாங்க. எங்கள் கோவிலில் எத்தனை சாமி சிலை இருக்கோ அத்தனை சாமி சிலைக்கும் ஒரு ஒரு கும்பம் தனித்தனியாக வச்சு தான் பூஜை பண்ணாங்க. அந்த சாமியோட கும்பத்தை நம்ம கையில் ஏந்தி சுமக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது சாதாரண விஷயம் கிடையாது. எங்கள் அண்ணனும் அன்னைக்கு கும்பம் எடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன கும்பம் வந்துச்சு அப்படின்னா சுடலைமாட சாமியோட கும்பம் வந்துச்சு. சுடலைமாட சாமி கும்பம் வந்தோடனே எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். எதுக்காக நாங்கள் எல்லாருமே அவ்வளோ ஆச்சரியப்பட்டோம் அப்படின்னா, எங்கள் அண்ணனை வந்து அவங்க வீட்டில் முன்னாடியே சொல்லுவாங்க, அந்த சுடலை மாடனே உன் ரூபத்தில் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டதே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து ஊருக்கு வர்றதா பிளானே கிடையாது. திருநெல்வேலியில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்காக தான் வரணும் அப்படின்றதுக்காக. ஆனால் ஏதோ ஒரு இதில் வந்து சரி ஊருக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்து ஊருக்கு வந்திருக்காங்க. ஊருக்கு வந்ததுமே இந்த பூஜை இருக்குது அப்படின்னு தெரியாது போல் எங்கள் அண்ணனுக்கு. அதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்து பார்த்தப்போ தான் போர்டில் எழுதி போட்டிருக்காங்க, இப்படி நாளைக்கு ஒரு பூஜை இருக்குது அப்படின்ட்டு. சரி இந்த பூஜையை முடிச்சுட்டு நம்ம திருநெல்வேலிக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறமா இந்த பூஜை நடக்கிறப்போ வந்திருக்காங்க கோயிலுக்கு. இந்த கும்பம் எடுக்கிற நேரத்தில் வந்து ஒரு அண்ணன் வந்து எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீயும் வந்து கும்பம் எடு அப்படின்னு. அதுக்கு எங்கள் அண்ணன் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா இன்னொரு அண்ணனும் வந்து எங்கள் அண்ணன்ட்ட சொல்லியிருக்காங்க, வா கும்பம் எடு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனை அறியாமலே சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அண்ணனை தவிர்த்து இன்னும் ஒரு சிலர் வந்து கும்பம் எடுக்கிறதுக்காக இருந்தாங்க. இருக்கிறப்போ எங்கள் அண்ணனுக்கு வந்து கரெக்டாக சுடலமாட சாமியோட கும்பம் கையில் வந்துச்சு. அத்தை இருக்கிறப்போ எங்கள் அண்ணனுக்குன்னு கரெக்டாக சுடலமாட சாமி கும்பம் கையில் வந்தோடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா வீட்டிலேயே முன்னாடி இப்படி அடிக்கடி சொல்லுவாங்க, சுடலமாட சாமியே உன் ரூபத்தில் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இப்போவும் கரெக்டாக எங்கள் அண்ணனுக்குன்னு கரெக்டாக கையில் சுடலமாட சாமியோட கும்பம் வந்திருக்கு. இது எல்லாம் எதிர்பாராமல் நடந்த ஒரு விஷயந்தான். இவங்க வந்து பூஜைக்கு வரணும் அப்படின்னு ஒரு பிளான் கூட பண்ணலை, எதுவுமே பண் பிளான் பண்ணாமல் கடைசியில் இப்படி வந்து நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சுடலை மாயாண்டி மட்டும்தான். பூஜையோட கும்பத்தை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வர வச்சுட்டாரு. கும்பத்தையும் கையில் தூக்கி கொடு.